வாஜிப்னா என்ன? ஃபர்லுக்கு அடுத்தபடியான கட்டளைக்கு வாஜிப்னு சொல்லுவாங்க. ஃபர்லு கட்டாய கடமை. அதே போல ஃபர்லுக்கு அடுத்து உண்டான கடமை என்னது? வாஜிப்னு சொல்லுவாங்க. புரியுதா? உதாரணத்துக்கு வித்ரு வாஜிப். உதாரணம் என்னது? வித்ரு வாஜிப். அது போல ரெண்டு பெருநா தொழுகை, நோம்பு பெருநா தொழுகை, வேற என்ன தொழுகை இருக்கு? ஹஜ்ஜு பெருநா தொழுகை. இப்போ இந்த ரெண்டு தொழுகை இருக்கு பார்த்தியா? இருக்கா இல்லையா? இது என்னது? வாஜிப். இது என்னது? இது என்ன நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். இது கடமை, கண்டிப்பாக என்ன செய்யணும்? செய்யணும். இப்போ இதை ஒருத்தர், இப்போ வாஜிபுடைய சட்டம் என்ன? இப்போ இதை ஒருத்தர் மறுக்கிறாரு, பெருநா தொழுகை இல்லைன்றாரு, வித்துர் வாஜிபே இல்லைன்றாரு, மறுக்கிறாரு. இவர் பாவியா காஃபிரா? பாவி. ஆனா காஃபிரா? காஃபிர் கிடையாது. இவர் காஃபிர்னு சொல்ல மாட்டோம். அப்ப இவர் யார் தான் அப்போ? பாவி. புரியுதா? இவர் யாரு? பாவி. புரியுதா? விளங்குச்சா உங்களுக்கு? அப்போ வாஜிபுடைய சட்டம் என்னன்னா, ஒருத்தர் வந்து காரணமின்றி ஒருத்தர் வந்து மறுக்கிறாரு, காரணமின்றி, அதாவது வாஜிப் அப்படி ஒன்று கிடையாதுன்னு மறுக்கிறாரு, அவர் காஃபிர் ஆக மாட்டார். அதை அலட்சியமாக ஒருத்தர் விடுறாரு. வித்திரு வாஜிப்லாம் நம்ம தொழுகிறதே இல்லை, இஷா தொழுதுட்டு சுன்னா தொழுதுட்டு விட்டுறோம், யார் மூன்றரை தொழுகிறா அப்படின்னு நம்ம விடுறான்னு நம்ம யாரு? பாவி. நம்ம பாவி ஆகிக்கிறோம். புரியுதா? ஃபர்லன்னா என்னன்னு புரியுதுல்ல? ஃபர்லை விட்டால் காஃபிர், ஃபர்லை விட்டால் என்னது? காஃபிர் ஆகிறோம். புரியுதா? அதாவது சாரி, ஃபர்லை மறுத்தா காஃபிர். என்னது? தொழுகை இல்லை அப்படின்றோம், அஞ்சு வக்து தொழுகை கிடையாது மறுக்கிறான், அவன் காஃபிர். ஃபர்லை விட்டுட்டு அலட்சியமாக விட்டானா அவன் யாரு? ஃபாசிக், பாவி. வித்திரு வாஜிப் அலட்சியமாக விட்டாலும் யார் தான்? ஃபாசிக். வாஜிப் அலட்சியமாக விடுறேன்டா, ஃபாசிக், பாவி தான். ஆனால் வாஜிபை மறுத்தா அவர் காஃபிரா? காஃபிர் ஆக மாட்டார். அவர் யாரு? பாவி தான். சரியா உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சா உங்களுக்கு வாஜிப்னா என்னன்னு புரிஞ்சா?